மத்திய அரசின் வேளாண் சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி ரயில் நிலையத்தை முற்றுகையிட்ட எஸ்டிபிஐ கட்சியினர் காவல்துறையினர் தள்ளுமுள்ளுவில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மத்திய அரசு சமீப காலத்தில் கொண்டு வந்த 3 புதிய விவசாய சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி டெல்லியில் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் 10 நாட்களுக்கும் மேலாக போராடி வருகின்றனர். விவசாயிகளுக்கு ஆதரவாக இந்தியா முழுவதும் பல்வேறு கட்சியினரும் பொது அமைப்புகளும் மத்திய அரசின் வேளாண் சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து போராடி வருகின்றனர். இந்தியா முழுவதும் வேளாண் சட்ட மசோதாவை திரும்பப் பெற வலியுறுத்தி இன்று பொது வேலை நிறுத்தம் அறிவிக்கப்பட்டு பல்வேறு கட்சியினர் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவையில் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் கோவை ரயில் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட எஸ்டிபிஐ கட்சியினர் மத்திய அரசை கண்டித்தும் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தியும் முழக்கங்களை எழுப்பி வந்தனர். இதனையடுத்து ரயில் நிலையத்திற்குள் நுழைய முயன்றவர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்து தனியார் மண்டபத்திற்கு அழைத்துச் சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
போராட்டம் இது போராட்டம், ரயில் வரி எஸ்டிபிஐ போராட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மக்கள் நலனில் அக்கறை இல்ல மத்திய அரசை கண்டி விவசாயிகள் வாழ்வை அளிக்கும் வேளாண் திருத்த சட்டங்களை திரும்ப பெற, திரும்ப பெற, திரும்ப பெற, திரும்ப பெற. கார்பரேட்டை வாழ விவசாயத்தை அளிக்காதே, கார்பரேட்டை வாழ வைக்க விவசாயத்தை அளிக்காதே. சொந்த நாட்டு மக்களே, ஜாலியை முடிக்க பார்க்காதே.
கோவை மாவட்ட எஸ்டிபி கட்சியின் சார்பாக இந்த ரயில் மறியல் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. வேளாண் திருத்த சட்டங்களை திரும்ப பெற கோரியும், தொழிலாளர்கள் நலனை பாதிக்கக்கூடிய தொழிலாளர் சட்டத்தை திரும்ப பெற கோரியும் இந்த ரயில் மறியல் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய தேசத்தின் முதுகெலும்பான விவசாயிகளை அழிக்கும் விதமாக, இந்த விவசாயத்தை அழிக்கும் விதமாக கார்ப்பரேட் கைகூலிகளிடம் கைகூலி பெற்றுக்கொண்டு மத்திய பாஜக அரசு அந்த வேளாண் திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை பதிக்கும் இந்த வேளாண் திருத்த சட்டத்தை திரும்ப பெறும் வரையில் தொடர்ந்து எஸ்டிபி கட்சி பல்வேறு போராட்டங்களிலே ஈடுபடும். வேளாண் திருத்த சட்டத்தை அமைச்சரவையில் தாக்கல் செய்தவுடன் முதல் முதலாக எஸ்டிபி கட்சி நாடு முழுவதும் போராட்டத்தை முன்னெடுத்தது. அந்த அடிப்படையிலே இந்த நாட்டினுடைய முதுகெலும்பான விவசாயிகளுக்கு தொடர்ந்து எங்களுடைய ஆதரவை தெரிவிக்கும் வண்ணம் விதமாகவும் இந்த சட்டங்களை மத்திய அரசு உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.